வணக்கம் நண்பர்களே, இன்று சன் டிவியின் BIG update பற்றியும் அனுமான் சீரியலுக்கு இனி என்ன நடக்கப் போகிறது என்ற உண்மை தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். sun tv இப்போதானே அதிகாரப்பூர்வமான ப்ரோமோ மூலம் chellame chellam சீரியல் மாலை 6:30க்குத்தான் டெலிகாஸ்ட் ஆகும் என்று ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது இது இனிமேல் பிரைம் டைம் ஸ்லாட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படின்னா அதே நேரத்தில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் anuman serial எங்கே போகும்? அதுல தானே ரசிகர்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன். sun tv கடந்த சில ஆண்டுகளா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கும் பேட்டர்னை பார்த்தாலே, ஒரு நியூ ஃபேமிலி பேஸ்ட் அல்லது kids based serial prime slot எடுக்கும்போது முந்தைய சீரியல் பொதுவா செய்யும் சேஞ்ச் என்னன்னா டைம் ஷிஃப்ட், அதாவது மதியம் நேரத்துக்கு மாற்றுவதுதான். anuman serial TRP moderate ரேஞ்சில் தான் இருக்குது. பிரைம் ஸ்லாட் மெயின்டைன் பண்ண sun TV usually top 3 TRP சீரியல்ஸை மட்டும் வைத்துக்கிறாங்க. அதனால chellame chellam 6:30க்கு கன்ஃபார்ம் ஆயிட்டது ஒரு சிக்னல் மாதிரி. எனது அனாலிசிஸ் அண்ட் கெஸ்ஸிங்கை பேஸ் பண்ணி சொன்னா, anuman serial அதிகமான வாய்ப்பில் போகக்கூடிய நேரங்கள்: முதல் மற்றும் மிக அதிக வாய்ப்பு 3 PM slot. Kids மற்றும் டிவோஷனல் கண்டென்ட்ல அனுமான் பர்ஃபெக்டா ஃபிட் ஆகும் நேரம் இதுதான். இதே மாதிரி கதைக்களம் கொண்ட சீரியல்களை sun tv மதியம் 5:30 டு 3:30 ரேஞ்சில தான் இடம் கொடுப்பாங்க. இரண்டாவது வாய்ப்பு காலை 10:30 AM அல்லது 11 AM. TRP revisit slot என்ற வகையில் sun tv இந்த நேரத்தையும் பயன்படுத்தியிருக்கும். அதாவது chellame chellam மாலை 6:30க்கு ஃபிக்ஸ் ஆனதுமே அனுமான் பிரைம் டைம்ல இருந்து ஷிஃப்ட் ஆகுவது 100% கன்ஃபார்ம் மாதிரிதான். ஆனா எந்த நேரத்துக்கு என்று மட்டும் sun tv இன்னும் அனௌன்ஸ் செய்யல. எனது கணிப்பின்படி நெக்ஸ்ட் ஷெட்யூல்.